சிற்பியாக இருந்து எங்களை செதுக்கிக் கொண்டிருக்கின்ற மக்கள் தளபதி ஐயா ஜி கே வாசன் அவர்களும் எங்கள் குடும்பத்தினுடைய மூத்த சகோதரர் யாதவர் குல மாணிக்கம், யாதவர் குல சிங்கம், யாதவர் கல்லூரியுடைய வெற்றி நாயகன் அருமையன் கே பி எஸ் கண்ணன் அவர்களும் இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செலுத்துவார்கள். எங்கள் குடும்பத்தினுடைய அழைப்பை ஏற்று இங்கே வருகின்றிருக்கின்ற சோழ மண்டலத்தினுடைய தளபதி, மக்கள் தளபதியினுடைய வலதுகரமாக இருக்கின்ற சுரேஷ் மூப்பனார் அவர்களையும் வருக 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 என எங்கள் குடும்பத்தின் சார்பில் வருக வருக என வரவேற்கின்றோம். அதை போல பல இட பல
தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மதிப்புக்குரிய ஐயா திரு ஜி கே வாசன் அவர்கள் வெற்றி பரிசினை வழங்கி சிறப்பிக்கிறார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஹலோ, தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து
சிவகங்கை மாவட்டம் மாவட்டம் திருப்புவனத்தில் திருப்புவனத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தொண்டரணி சார்பாகவும் சார்பாகவும் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் சார்பாகவும் சார்பாகவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவில்
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பூவந்தியுடைய ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் திருமதி ஜெயா ஆறுமுகம் அவர்கள் சார்பாக மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்று அல்ல இரண்டு ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சோமு சேர்வை காலையா.
மேலும் இந்த மாடு அவர்கள் சார்பாக மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்று அல்ல இரண்டு ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்கிறார்.
சால்வை அணிவித்து.
சிவகங்கை மாவட்ட தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி இளைஞரணி தலைவர் அண்ணன் சார்லஸ் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது.
மேலும் தெற்கு தெரு வழங்க
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? வனக்கரை சேர்ந்த சோமுசேரி அவர்களுடைய சிறப்பான காளையா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்று இதுவரை வந்த வண்ணம் உள்ளன.
இதற்கு அடுத்தபடியாக சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்குகின்ற பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காலை அன்று முதல் இன்று வரை இந்த நிகழ்ச்சிக்கு நுழைவாயில் முன்பாக மிக சிறப்பான முறையிலே கோலமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே
வேமாண்டி திரைப்படப்படுகிறார்கள். தற்சமயத்தில் தற்சமயத்திலே நீங்கள் எல்லாம் அவருடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் வடகரையை சேர்ந்த சோம்புப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். பாத்திரம் மாத்திரம் ஓடி நவீன போட்டு காளையா காளையர்களா அவருடைய காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. எப்படி முடிந்து பரிசு தொகை வேண்டியும் வேண்டும் சென்றிடம் என்ற ஒரே நோக்கத்தோடு
கட்சியின் சார்பில் அதன் தலைவர் எங்கள் குடும்ப தலைவர் மக்கள் தளபதி ஐயா அவர்கள்.
வீரர்களே, தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடங்கள்.
ஆயிரத்தி ஒன்று. மேலும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய மேற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் உயர் திரு உயர் திரு ராஜாங்கம் அவர்கள் சார்பாக மேட்டுப்பட்டியை சேர்ந்த பால்பாண்டிய வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்சியின் சார்பில் அதன் தலைவர் எங்கள் குடும்ப தலைவர் மக்கள் தளபதி ஐயா அவர்கள்.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க மாத்திரம் போட்டினா இதுலையா போட்டி? வீரர்களே, தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடங்கள். கடைசி நான்கே
சேர்ந்த பால்பாண்டிய வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுல போட்டி கடைசி மூன்றே நிமிடங்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் மூன்றே நிமிடங்கள். கடைசி மூன்றே நிமிடங்கள். பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா? காளையா காளையர்களா? போட்டினா இதுல போட்டு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா வேண்டுபடி சேர்ந்த பால்பாண்டி வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. பதினேழு நிமிடங்கள் இருபத்தி ஐந்து வினாடிகளிலே சிறப்பாக விளையாடிய மாட்டினுடைய உரிமையாளர் பணக்கரை சேர்ந்த சோமதேவர் அவர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. பதினேழு நிமிடங்கள் இருபத்தி ஐந்து வினாடிகளிலே சிறப்பாக விளையாடிய மாட்டினுடைய உரிமையாளர்
கண்ணன் அவர்கள் விழா வெற்றி பரிசை வழங்கி சிறப்பிக்கிறார் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணன் டீம் கேப்டனாக ஏஎஃப்சி டீம் கேப்டன் அருண் சேர்ந்த சரவணவேல் அவரது காலை காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் பாண்டி கோவிலை சேர்ந்த ஒத்தவீடை சேர்ந்த விளையாடி கொண்டிருக்கின்றது. எப்படி உன்னை பிடித்த பரிசு தொகை வெற்றிடுவோம், வென்று சென்றிடுவோம். எங்கள்
அண்ணன் ஜெயபாண்டி அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது. மீனாட்சி பல்கு உரிமையாளர் மச்சான் பழனிவேல் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது.
காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஐந்து நிமிடம் வென்று சென்றிடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பவுன் நினைவாக
தம்பி, டைம் இல்லைன்னா மாடு இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் அளவு.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாலை வேளையிலே கண்கொள்ளா காட்சியா வீரர்களே காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவேறிவிட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். வடமாடு என்றாலே தனி சிறப்பு பெயரை பெற்ற ஒத்தவை மேட்டுப்பட்டி பால்பாண்டி நினைவு வீரர்கள் வண்டி கிளம்புதா எல்லாரும் வண்டி வந்துருங்க. சிறப்பு பரிசை பெறுவதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க இளங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, பாண்டி கோவிலுக்கு பெருமை சேர்த்திடவா? சரண நம்ம தான் கட்டுற மாதிரி இருக்கு. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து கொண்டே செல்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுல போட்டு
மதுரை
தனி சிறப்பு பெயரை பெற்ற ஒத்தவேலி பாண்டி கோவில் ஒத்தவேலை சேர்ந்த கபூர் கணேசன் நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
சிவகங்கை மாநில உரிமையாளருக்கு
எங்க பாத்துருவோம் பாத்திரம் பாத்துருவோம்.
மாத்திரம் தற்சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிற சிவகங்கை மாவட்டம் இளங்குடியைச் சேர்ந்த சரவணவேல் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் ஒத்தரைகளைச் சேர்ந்த ஏஎஃப்சி நண்பர்கள் அப்பு பெண்கள் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா என பொறுத்திருந்து பார்ப்போம். எங்க மாத்திரம் மாலை வேளையிலே கண்கொள்ளா காட்சியாக, கண்கொள்ளா காட்சியாக மனமகிழ மாட்டமாக எங்க மாத்திரம் சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
போட்டி நபியா போட்டி பாத்திரம் மாத்துவோம். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பான காலை, துடிப்பான வீரர்கள். எங்க மாத்துவோம்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பான காலை, துடிப்பான வீரர்கள். எங்க மாற்றுவோம்?
கடைசி
கடைசி மூன்றே கீழே விழுமாறு என்ன வச்சுங்க. தற்சமயத்தில் வீரர்களா மாநில உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க வந்துரும் பாத்திரம் மாத்திரம். தற்சமயத்திலே நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிற சிவகங்கை மாவட்டம் இளங்குடியைச் சேர்ந்த சரவணவேல் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் பாண்டிகோவில் ஒத்தரைகளைச் சேர்ந்த ஏஎஃப்சி நண்பர்கள் அப்பு பெண்கள் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா என பொறுத்திருந்து பார்ப்போம். எங்க மாத்திரம் மாலை வேளையிலே கண்கொள்ளா காட்சியாக, கண்கொள்ளா காட்சியாக மனமகிழ மாற்றமாக எங்க மாத்திரம் ஓட்டிய போட்டு காலையில இப்படியாக ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை அப்ப நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வீரர்கள் எங்க பார்க்கிறோம்? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலைகள் கடந்து கொண்டே செல்கின்றன. தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடங்கள், கடைசி மூன்றே நிமிடம். கீழே இளங்குடியை சேர்ந்த சரவண வேல் அவர்களுடைய
என்ன கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை எப்படி விடைத்த பரிசுகளை வெற்றி பெறும் வென்று சென்றிடம் ஒரே நோக்கத்தோடு ஒத்தவீடு பாண்டி கோவில் ஒத்தவீடு சென்ற அப்ப நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, வீரர்கள் வெற்றி பெற்றதாக இப்பொழுது மாட்ட விடுங்க. அப்பு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக இப்பொழுது மாட்ட விடுங்க.
ஏய், ஐயா சொல்றா, ஏன்டா கீழே விழுந்த வாழை ஆக்கிடுவாங்க.
பி வனப்பட்டி வருண் நினைவாக.
அவனை வெளியேற்றுறா. அவனை வெளியேற்றுறா.
உங்கள் மதர்லேண்ட் டிவியை லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.